முன்னொரு காலத்து கதை. ஒரு இளைஞன் தனக்கு கிடைக்கக்கூடிய வேலைகளை செய்து கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை நடத்தி வந்தான். இப்போ ஒரு நாள் வந்து அவனுக்கு வேலை கிடைக்கல. ரொம்ப சோகமா போயிட்டு இருக்கான். அப்போ ஒரு வயதான ஒரு முதியவர் வர்றாரு. அவர் முதுகுல வந்து மூணு மூட்டைகள் வச்சிருக்கிறாரு. அவர்கிட்ட இருந்து ஒரு சவுண்ட் வருது, யாராவது வேலைக்கு ஆள் வேணும் ஆள் வேணும்னு கேட்குறாங்க. உடனே இந்த இளைஞன் போய் எனக்கு வேலை கொடுங்கன்னு கேட்குறான். உடனே அவர் வந்து ஒரு மூட்டையை கொடுத்து, இதை நீ தூக்கிட்டு வா, நான் அடுத்த கிராமத்துக்கு போகணும், நான் வந்து உனக்கு ஒரு மூணு கோல்டு காயின் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வாங்கி தூக்கிறேன். என்ன இவ்வளோ கனமா இருக்கே அப்படின்னு கேட்குறப்ப, அம்மா அதில் வந்து ஒரு வெண்கலத்தினால ஆன ஒரு காயின்ஸ் எல்லாம் இருக்கு, நீ வந்து அதை தூக்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி சரி ஓகேன்னு சொல்லிட்டு தூக்கிட்டு போறாங்க. ரெண்டு பேரும் நடந்து போயிட்டே இருக்காங்க. இடையில ஒரு ரிவர் வருது. அந்த ஆற்றை வந்து அவங்களால இவர்னால கடக்க முடியல. அவன் இளைஞன் வந்து ஈஸியாக க கிராஸ் பண்ணி அந்த வெயிட்டோட கிராஸ் பண்ணி போயிட்டான். பட் ஆனால் முதியவர்னால கடக்க முடியல. அப்போ அவர் சொல்றாரு, நான் வந்து எனக்கு வயசாயிருச்சு, என்னால் வந்து இந்த ரெண்டு மூட்டைகளையும் தூக்கிட்டு இந்த ஆற்றை கடக்க முடியல, அதனால நீ வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணு, இன்னொரு ஒரு மூணு கோல்டு காயின் நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வந்து எடுக்க வர்றப்போ முதியவருக்கு வந்து ஒரு தயக்கம். ஐயோ, அப்போ வந்து என்ன சொல்றாருன்னா, இதுல வந்து சில்வர் காயின்ஸ் இருக்கு, நீ வந்து எடுத்துட்டு அப்படியே போயிட்டேன்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு ஒரு தயக்கத்தோட சொல்றாரு. அப்போ அந்த இளைஞன் சொல்றான், நான் வந்து நேர்மையானவன், நான் அந்த மாதிரிலாம் கிடையாது, அப்படிலாம் ஏமாத்த மாட்டேன், என்னை நம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கி கடந்து போறாங்க. மூணு பேர் போயிட்டு, ரெண்டு பேரும் அந்த மூணு மூட்டைகளோட போயிட்டு இருக்காங்க. இளைஞன்ட்ட ரெண்டு மூட்டை இருக்கு, இவர்கிட்ட ஒரு மூட்டை, போயிட்டே இருக்காங்க. அந்த வில்லேஜ் போறதுக்கு இடையில ஒரு சின்ன ஒரு மலை இருக்கு. அந்த மலையில இவன் இளைஞன் வேக வேகமா ஏற தொடங்கிடுறான். ஆனா முதியவர்னால ஏற முடியல. அப்ப நான் எனக்கு வயசாயிடுச்சு, என்னால ஏற முடியல, என்னால இந்த மூட்டையை தூக்கிட்டு ஏற முடியல அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
ரெண்டு வாட்டி சொல்லிட்டாரு.
ஓகே, நான் அந்த மூட்டையை நான் வந்து கொடுங்க, நானே நானே தூக்கிக்கிறேன். இல்ல இதுல கோல்டு காயின் இருக்கு, இதை நான் எப்படி உன்னை நம்பி நீ கொடுக்கறது, நீ நான் வந்து வயசானவன், நீ வந்து மூணையை எடுத்துட்டு அப்படியே ஓடிட்டேன்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்ப என்னை பார்த்தா உங்களுக்கு அந்த மாதிரி தெரியுதா, நான் ரொம்ப ரொம்ப நேர்மையானவன், நான் வந்து ஒரு மணி லெண்டர்கிட்ட தான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன், அவன் பொய் கணக்கு எழுத சொன்னான்றதுக்காகவே நான் அதை மறுத்துட்டு நான் வந்து நான் வெளியே வந்துட்டேன். நான் அந்த வேலையை விட்டு நான் ரொம்ப வந்து நேர்மையா இருக்கணும்னு நினைக்கிறவன், உழைச்சு சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவன், அப்படிலாம் நான் போக மாட்டேன், கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் மூணு மூட்டையும் தூக்கிட்டு நடக்கிறான். பின்னாடியே வந்து இந்த வயசானவர் வர்றாரு, வாட்ச் பண்ணிக்கிட்டே வர்றாரு. ஒரு ரெண்டு பேருக்கும் இடையில உள்ள தூரம் வந்து ரொம்ப அதிகமாயிருச்சு. அப்போ இந்த இளைஞன் வந்து அவரு இளைஞனுக்கு ஒரு திடீர்னு ஒரு எண்ணம் வருது. ஆஹ் அவரு நினைக்கிற மாதிரி நம்ம இந்த இதெல்லாம் எடுத்துட்டு ஓடிட்டா நம்ம வந்து பெரிய பணக்காரரா ஆயிடலாம், ஒரு நல்ல ஒரு அழகான பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாம், நம்ம லைஃப் செட்டில் ஆயிடலாம், இவர் வயசானவர் இதெல்லாம் வச்சு என்ன செய்ய போறாரு அப்படின்னு ஒரு நிமிஷம் அவனுக்கு வந்து மனசுல தோணிடுது. தோணிட்டு அவன் கடகடன்னு ஓட ஆரம்பிச்சிடறான். ஓட ஆரம்பிச்சுட்டு அவ்வளோ நேர்மையானவன் வந்து அந்த ஒரு நிமிஷம் வந்து திங்க் பண்ணி அப்படியே ஓடிடுறான். ஓடி போய் வீட்டில் போய் அந்த மூட்டையெல்லாம் திறந்தா பார்த்தா அதில் வந்து எந்த ஒரு கோல்டு காயினும் இல்லை, ப்ரோன்ஸ் காயின்ஸும் இல்லை, சில்வர் காயின்ஸும் இல்லை, ஒன் ஒன்லி வந்து ஸ்டோன்ஸ் தான் இருந்தது. அது கூட ஒரு லெட்டர் இருந்தது. அந்த லெட்டரில் வந்து, நான் வந்து இந்த நாட்டோட ராஜா, எனக்கு வந்து வாரிசுகள் கிடையாது, நான் நேர்மையான ஒருத்தரை கண்டுபிடிக்கிறதுக்காக இந்த மாதிரி நான் தூக்க சொல்லி நான் உன்னிட்ட டெஸ்ட் பண்ணேன். நீ இப்போ கரெக்டாக நேர்மையாக இருந்திருந்தேன்னா என்னுடைய வாரிசாக இருப்ப, இந்த நாட்டுக்கு மன்னனாக இருப்ப அப்படின்னு அந்த ராஜா அந்த லெட்டரில் இருக்கும். ஸோ அதை படிச்சுட்டு இந்த இளைஞன் ரொம்ப அப்படியே அழுகுறான். ஸோ அவ்வளவு நேர்மையாக அவனுடைய லைஃப்பில் வந்து ஒரு பிரின்சிபலோட வாழ்ந்துட்டு இருந்தவன் ஒரு நிமிஷ சலனத்தில் அவனுக்கு கிடைக்க இருந்த ஒரு நல்ல வாய்ப்பு வந்து அவனுக்கு தவறி போயிடுச்சு. ஆகவே எப்போவுமே வந்து நம்மளுடைய திங்கிங், நம்மளுடைய தாட்ஸ் வந்து எப்போவுமே வந்து பாசிட்டிவாக வச்சுக்கணும். நம்மளுடைய தாட்ஸை வந்து நாமளே மானிட்டர் பண்ணிட்டு இருக்கணும். அது எப்போவுமே ஒரு ம், நமக்குன்னு ஒரு கொள்கை வச்சிருக்கோம், நம்ம ஒரு நல்ல எண்ணங்களோடயே இருக்கணும். நம்மளுடைய எண்ணங்கள்ல கொஞ்சம் நம்ம ஸ்லிப் ஆனா கூட அதோடைய விளைவுகள் வந்து நமக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும். அதனால எப்பவுமே வந்து பாசிட்டிவா மைண்டை வச்சுக்கணும். எப்பவுமே ஒரு நேர்மையான எண்ணங்களை வச்சுட்டு இருந்தோம்னா கண்டிப்பா அதற்கான பலன் வந்து நமக்கு கண்டிப்பா கிடைக்கும்.